வேண்டுகோள் என்னடா தம்பி வந்தோடனே கோரிக்கை வைக்கிறேன் நினைக்காம சார், தமிழ்நாடு முழுக்க நம்ம போய் எல்லா இடத்துலையும் வர்ணனை பண்ணிட்டு இருக்கோம். அரியலூர் மாவட்டத்தில் புதிதாக ஆன்லைன் டோக்கன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரொம்ப கஷ்டப்படுத்திருக்காங்க சார். தமிழ்நாட்டில் எங்கேயுமே கிடையாது. சேலம் நேற்று போனோம் சார், அங்கேயும் ஆன்லைன் டோக்கன் கிடையாது. நாமக்கல்ல கிடையாது, மதுரையில கிடையாது. மதுரையில இருந்து அலங்காநல்லூர், அவனியாபுரம், பாலமேடு நடத்தக்கூடிய அரசு ஜல்லிக்கட்டுல மட்டும்தான் ஆன்லைன் டோக்கன். ஸோ விழா கமிட்டி ஊர் கூடி தேரெழுத்தால்தான் அந்த திருவிழா நடத்த முடியும். ஆன்லைன் டோக்கனை ரத்து செய்ய கண்டிப்பாக ஜல்லிக்கட்டுக்காக குரல் கொடுக்கக்கூடிய இளைஞர்களின் எழுச்சி நாயகன் அன்பிற்கினிய சகோதரன் அண்ணன் காசோக்கா கண்ணன் அவர்கள். ஏனென்றால் எந்த மாட்டுக்கு பாக்கு வைக்கணும், எப்படி விழா கூடி நடத்தணும்னு சொல்லிட்டு ஒரு கல்யாணம் எப்படி பண்றோமோ அது மாதிரி வீட்டு வீட்டுக்கு போய் பாக்கு வச்சு அழைப்பு கொடுக்குறாங்க. ஆன்லைன் டோக்கன் எல்லாரும் பண்ண முடியாது, விவசாயிகளுக்கு ஆன்லைன் டோக்கன் பண்ண முடியாது. காசோக்கா கண்ணன் அண்ணன் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் ஜல்லிக்கட்டுக்கு பெரிதும் உதவியாக இருந்து மேலும் எங்களுக்கு ஊக்கம் அளித்து மாண்புமிகு நம்முடைய துணை முதலமைச்சருடைய அருமை சகோதரராக நீங்களே இருக்கின்ற காரணத்தினால் இந்த ஜல்லிக்கட்டுக்கு மீண்டும் எங்களுக்கு ஊக்கம் அளிக்க வேண்டும், இந்த ஆன்லைன் டோக்கனை ஒழிக்க வேண்டும் என்று சட்டமன்றத்தில் அண்ணன் அவர்கள் குரல் எழுப்ப வேண்டும். கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க என அன்போடும் தாழ்மையோடும் கேட்டுக்கொண்டு தெரிவிக்க விடலாமா? சத்தமா கேட்கல. அரியலூர் மாவட்டம் ஜல்லிக்கட்டு விழாவிற்கு வருகை தந்துள்ள காசோக்க கண்ணன் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது. பாரம்பரியமான அந்த ஜல்லிக்கட்டு விழாவினை மரியாதைக்குரிய நம்முடைய கோட்டாட்சியர் அவர்களும் தாசில்தார் வி ஓ ஆர் உள்பட வருவாய்த்துறை சேர்ந்த அத்தனை பேரும், காவல்துறை சேர்ந்த அத்தனை பேரும், கால்நடை பராமரிப்புத்துறை, மணிமலஸ்பட்டி, ஒன்னாட்டி எட்டு, மருத்துவத்துறை, சுகாதாரத்துறை, தீயணைப்புத்துறை, மின்சாரத்துறை உள்ளிட்ட அத்தனை பேரையும் வருக வருக என வரவேற்கின்றோம். பத்திரிகை துறை நண்பர்கள், தொலைக்காட்சி ஊடக நண்பர்கள், நேரில் செஞ்சிருக்க நம்முடைய ஆர்ஜே ராஜேஷ், தமிழன் ட்ரெண்டிங், நம்முடைய JALLIKATTU TV, Manoj studio மற்றும் நம்முடைய zero seven one seven photography, Sivam photography, S N K photography உள்பட அத்தனை பேரையும், அத்தனை வரலன்னா கூட எழுதி கொடுத்துருங்க. அத்தனை பேரையும் வருக வருகன அன்போடு வரவேற்று சட்டமன்ற ரொனால்டு போட்டோகிராபி அருமைக்குரிய காசோக்க கண்ணன் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு விழா கமிட்டி சிறப்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது, மரியாதை செய்யப்படுகிறது. இந்த புகழ்பெற்ற நம்மளுடைய இந்த ஜல்லிக்கட்டு விழா, இந்த விழாவை குறித்த நேரத்தில் குறித்த தேதியில் நம்முடைய இளைஞர்களாக சேர்ந்து புனித அன்னை ஆரோக்கிய ஆலயம் அருகே இந்த விழா நடக்குதுன்னா அதுக்கு காரணம் நம்முடைய இளைஞர்கள், நம்முடைய ஜல்லிக்கட்டு விழா குழுவை சேர்ந்த அத்தனை பேருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. தொடர்ந்து இந்த விழாவினை சட்டமன்ற உறுப்பினர் அன்பிற்கினிய சகோதரன் காசோக்கா கண்ணன் அவர்களோடு சேர்ந்து கோட்டாட்சியர் அவர்கள் உறுதிமொழி எடுத்து துவக்கி வைக்கிறார்கள். சார், காவல்துறை அனிம நம்மளுடைய அனிமல் ஹஸ்பண்ட் சொல்லிட்டு உள்ள டாக்டர் செக்கப்ல இருந்து கொஞ்சம் மாடுபிடி வீரர்கள் உள்ள அனுப்ப சொல்லுங்க சார். அனிமல் ஹஸ்பண்ட் சொல்லிட்டு காளைகளை உள்ள அனுப்ப சொல்லுங்க. டாக்டர் செக்கப்ல இருந்து ஐம்பது வீரர்களை உள்ள அனுப்ப சொல்லுங்க சார். பாரம்பரியம் கலாச்சாரம் மிக்க இந்த பொன்னான நேரத்தில், இந்த பொன்னான தருணத்தில் உலகமெல்லாம் ஜல்லிக்கட்டு நடக்குது, தமிழகமெல்லாம் ஜல்லிக்கட்டு நடக்குது. அரியலூர் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய இந்த பிளாஸ்டிக் பொருட்கள் எல்லாம் இங்க பயன்படுத்த வேண்டாம். பிளாஸ்டிக் பொருள் எல்லாம் கொஞ்சம் எடுத்துருவோம்.